வணக்கம். இன்னைக்கு நாம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அப்புறம் Lokesh Kanagaraj இந்த காம்போல வந்த கூலி படம் முதல் நாள்ல எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நிறைய விமர்சனங்கள், ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் என்ன சொல்லுதுன்னு எல்லாத்தையும் வச்சு ஒரு தெளிவான ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் நோக்கம்.
S D J.
முதல்ல படத்துல எது மக்களை கவர்ந்திருக்கு? நிறைய பேர்கிட்ட இருந்து வர்ற முதல் ஃபீட்பேக்.
இது ஒரு தலைவர் விருந்து, ஒரு ஒன் மேன் ஷோ.
ஆமா ஆமா ரஜினி சாரோட அந்த ஸ்டைல், அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், அது மேக்னெட்டிக்னு சொல்றாங்க இல்லையா, அது அப்படியே இருக்குன்னு பேச்சு.
கரெக்ட். அந்த டைலாக் டெலிவரி எல்லாமே, குறிப்பா அந்த இன்ட்ரோ சீன் அப்புறம் அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ஸ் ரசிகர்களுக்கு செம ட்ரீட்னு சொல்றாங்க.
ம் நிச்சயமா. அதோட ஆக்ஷன் காட்சிகள் பத்தியும் நல்ல பேர் இருக்கு. குறிப்பா அந்த ஹாஸ்டல் ஃபைட் சீன்
ஆமா, அத பத்தி நிறைய கேள்விப்பட்டேன்.
நல்ல டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து அனிருத்தோட மியூசிக், பிஜிஎம் பெரிய பலம்.
ஓஹோ.
ஆக்ஷன் சீன்ஸை அது இன்னும் தூக்கி நிறுத்துது, அந்த ஒட்டுமொத்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நல்லா கூட்டுதுன்னு பாராட்டுறாங்க.
பாட்டு, மோனிகா, பவர் ஹவுஸ் அதெல்லாம்
அதுவும் நல்லா ரீச் ஆயிருக்கு. பொதுவா முதல் பாதி ரொம்ப விறுவிறுப்பா போகுது, நல்லா எங்கேஜிங்கா இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி, இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் ஒரு பக்கம், ஆனா இன்னொரு பக்கம் சில நெகட்டிவ் விமர்சனங்களும் வந்திருக்கே.
ஆமா, வந்திருக்கு. முக்கியமா சொல்றது வந்து திரைக்கதை, அது கொஞ்சம் பலவீனமா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியா? என்ன மாதிரி?
குறிப்பா அந்த ரெண்டாவது பாதி கொஞ்சம் வேகம் குறைஞ்சு அடுத்து இதுதான் நடக்கும்னு கணிக்க முடியற மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபீட்பேக்.
ம், ப்ரெடிக்டபிள்னு சொல்றாங்க.
ஆமா, கதை வந்து புதுசா எதுவும் இல்ல, ஏற்கனவே சில படங்கள்ல பார்த்த மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. பழைய படங்களோட ஒரு கலவை மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம பெரிய ஸ்டார்ஸ் நாகார்ஜுனா, அமீர் கான், சத்யராஜ் இவங்க எல்லாம் இருந்தும் அவங்க கேரக்டர்ஸ் சரியா பயன்படுத்தப்படலைன்னு ஒரு பெரிய குறை இருக்கு.
ஆமா, ஏதோ நான் கேள்விப்பட்டேன். பெரிய நடிகர்கள் இருந்தும் ஸ்கோப் இல்லையா?
ஸ்கோப் ரொம்ப கம்மி, சரியா யூஸ் பண்ணலேன்னு ஒரு ஆதங்கம் தெரியுது. வில்லன்களும் கூட அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லைன்னு ஒரு பேச்சு.
அப்போ லோகேஷ் கனகராஜோட அந்த ஒரு ஒரு ட்ரேட்மார்க் ஸ்டைல், அந்த டார்க் கிரிப்பிங் கதை சொல்லல்,
அது இந்த படத்துல மிஸ் ஆகுதுன்னு சில பேர் ஃபீல் பண்றாங்க. இது வந்து அவரோட படங்கள்லே கொஞ்சம் பலவீனமான ஒண்ணுன்னு கூட சிலர் சொல்றாங்க.
இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. ஒரு பக்கம் திரைக்கதை வீக், கேரக்டர் சரியா எழுதலன்னு விமர்சனம். இன்னொரு பக்கம் படம் பார்த்த நிறைய பேரு, குறிப்பா ரசிகர்கள், திருப்தியா வெளியே வராங்க.
ஆமா,
ஒரு பக்கா ரஜினி படம், மாஸ் என்டர்டெய்னர்னு அவங்க நினைக்கிறாங்க. கிளைமேக்ஸ் கூட நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வெவ்வேற மாதிரி வரவேற்பை எப்படி எடுத்துக்கிறது?
இதுதான் இதுதான் இங்க சுவாரஸ்யமே. இந்த கலவையான விமர்சனங்களுக்கு மத்தியில பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் பார்த்தா அது வேற மாதிரி இருக்கு.
வசூல் எப்படி இருக்கு?
முதல் நாள்ல படம் பெரிய ஹிட், வணிக ரீதியா நல்லாவே பண்ணிருக்கு. இந்தியால ப்ரீ புக்கிங்கே நாற்பத்தி ஒரு கோடியே தாண்டுச்சு.
ஓ, பரவாயில்லையே.
ஆமா, அதே மாதிரி நார்த் அமெரிக்கால முதல் நாள் வசூல் ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு மில்லியன் டாலர்ஸை தாண்டிருச்சு. Tamil Cinema வுக்கு இது ஒரு புது ரெக்கார்டு.
அப்போ விமர்சனம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் வசூல் நல்லா இருக்கு. சுருக்கமா இதுதான் கூலியோட முதல் நாள் நிலைமை.
கரெக்ட்.
இது வந்து நம்ம முன்னாடி ஒரு கேள்வியை வைக்குது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு சூப்பர் ஸ்டார் படம், குறிப்பா ரஜினி மாதிரி ஒருத்தரோட படம், இந்த மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் கூட சேரும்போது விமர்சனங்கள் இப்படி கலவையா வந்தாலும் அந்த ஸ்டார் பவரும் ரசிகர்களுக்கு பிடிச்ச சில மாஸ் விஷயங்களும் இருந்தா போதுமா? அந்த படம் ஜெயிச்சிடுமா?
ஹம் நல்ல கேள்வி.
அப்படின்னா இந்த மாதிரி படங்களோட வெற்றிக்கு விமர்சனங்களோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியம்? இல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய காம்போ கிட்ட ரசிகர்கள் நிஜமா என்ன எதிர்பார்க்கறாங்க? அந்த எதிர்பார்ப்புக்கும் விமர்சகர்களோட பார்வைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் இந்த வரவேற்பு காட்டுதா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?